ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. ஆங்க ஐயா. எங்களுடைய செயலர் நேற்றிருந்து ஒரே சந்தோஷங்க ஐயா. ஐயா,
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
வணக்கம் வணக்கம்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனின் கொள்வாலறிவன் நற்றார் தொழார் எனின். கற்றதனாலாய பயனின் கொள்வாலறிவன் நற்றார் தொழார் எனின். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏகினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை லானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இருள் சேரிருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டோ. இருள் சேரிருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டோ. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீரொழுக்க பிரிநின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் வித்தான் பொய்தீரொழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. தனக்குவமை இல்லாதார் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீந்தல் அன்று. கோடி கோடி குணமிலவே என் குணத்தார் தாளை வணங்காத்தலை. கோடி கோடி குணமிலவே என் குணத்தார் தாளை வணங்காத்தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
சீர்மிகு சிறப்புமிகு நடனத்தை வழங்கிய சேர்க்காடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணாக்கர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி. தொடர்ந்து முனைவர் பிரபாகரன் ஐயா அவர்கள், அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தென்னாங்கூர், வள்ளுவர் வருகிறார் நிகழ்வினை நிகழ்த்த வருகை தருகின்றார்கள்.
எந்த இதுவுமே கிடையாது. ஷெட்யூல்ல இருக்கா? ஷெட்யூல்ல இருந்தா.
அகர முதல என்று ஆதியை தொழுதவன், அகர முதல என்று ஆதியை தொழுதவன், அன்புடைமை கூறி மனதுக்குள் நுழைந்தவன், அன்புடைமை கூறி மனதுக்குள் நுழைந்தவன். பொது உடைமையில்லா மனிதனைக் கண்ட நான், பொது உடைமையில்லா மனிதனைக் கண்ட நான், பொறையுடைமை கூறி அவன் அழுக்கை களைந்தவன். கல்லாமை சொல்லி களவை இகழ்ந்தவன், கொல்லாமை சொல்லி மனிதர்களை உயர்த்தியவன், உயிர்களை உயர்த்தியவன். செங்கோன்மை சொல்லி அரசனை வியந்தவன், கொடுங்கோன்மை கடிந்து அரசனிலும் உயர்ந்தவன். ஏன் படிக்க வேண்டும் திருக்குறள்? அற்புத முப்பாலையும் மறப்பானா? எவனாவது அற்புத முப்பாலையும் மறப்பானா? அன்புடைமை கொண்டவன் அடிப்பானா? ஆண்ட பரம்பரை என உரைப்பானா? பெண்களை இழிவுபடுத்த நினைப்பானா? மது அருந்தி மயக்கத்தில் திளைப்பானா? போதைப் பொருளால் சிக்கி சிதைவானா? தன் இனத்தை தானே கொன்று சிரிப்பானா? அவர்களை திருத்தவே, உங்களை உயர்த்தவே அரங்கேறி வந்திருக்கிறேன் நான் திருவள்ளுவன். அன்பு குழந்தைகளே, இந்த திருக்குறள் வார விழா நிகழ்விலே இந்த திருவள்ளுவன் ஒரு சில திருக்குறள்களை மைம் என்று சொல்லப்படுகிற மொழியிலா நாடகமாக நடித்து காட்டப் போகிறேன். அது எந்த திருக்குறள் என்பதை நீங்கள் கண்டுபிடித்து சொல்லப் போகிறீர்கள். வள்ளுவம் நம் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையோடு ஒரு 10 நிமிடம் நாம் வாழப்போகிறோம், சிந்திக்கப் போகிறோம். இதோ முதல் திருக்குறள் உங்களுக்காக.
நன்றி. இந்த குறள் என்ன குறள் என்று மாணவர்கள் நீங்கள் யாரேனும் ஒருவர் எழுந்து சொல்லுங்க.
அமையாத உலகெனில் யாராருக்கும் வானின்றி அமையாது ஒழுக்கு.
நீரின்றமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்றமையாது ஒழுக்கு. நன்றி. இது என்ன கருத்து அப்படின்னா, நீர் எவ்வளவு முக்கியம் என்பதை வள்ளுவன் அன்றே கணித்திருக்கிறார். அதை சேமிக்கவில்லை என்றால் நிச்சயம் அலமாரிக்குள் பூட்டி வைத்து யாருக்கும் தெரியாமல் திருடி குடிக்கிற நிலை வரும். அந்த நிலை வராமல் நாம் செய்ய வேண்டும் என்றால் வானம் கொடுக்கிற இந்த நீரை நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த குறள். அடுத்த குறள் இது உங்களுக்காக.
நன்றி.
ஈன்ற பொழுது பிறிதுவக்க தன் மகனை சான்றோர் என கேட்டுத்தாய்.
நன்றிப்பா. இந்த குறளினுடைய விளக்கம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு தாய்க்கு பெருமை, தன் பிள்ளை பிறரால் சான்றோன் என கேட்கும் போது எடுக்கிற அந்த மகிழ்ச்சி, பெற்றபோது இருந்த மகிழ்ச்சியை விட சிறப்பு என்பதை மிக அழகாக வள்ளுவ பெருந்தகை நமக்கு எடுத்து காட்டி சென்றிருக்கிறார். அடுத்த குறள்.
வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதொன்றும் தீமையில்லாத சொல்லல்.
இல்ல, மன்னிக்கணும்.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
நன்றி. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்பதை நீங்கள் எல்லாம் அறிந்த குறள்தான். அடுத்து
அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை தாங்கும் தலை. பொறுத்தல் தலை.
நன்றி. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை பொறுத்தார்த்த. மிக ஒரு நேர்த்தியான குறள். இந்த நிலம் எப்படி நம்மை தாங்குகிறதோ அப்படிப்பட்ட ஒரு நிலையை நாம், நமக்கு கோபம் வரக்கூடிய ஒரு சூழல்ல, கோபம் எங்கிருந்து பிறக்கிறது என்றால் கொப்புள் பகுதியில் இருந்து பிறக்கிற ஒரு உணர்வினுடைய வெளிப்பாடு கோபம். அதை நாம் எந்த அளவிற்கு பொறுமை காத்துக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நாம் சிறப்படைய முடியும் என்பதை மிக நேர்த்தியாக வள்ளுவ பெருந்தகை சொல்லியிருக்கிறார்.
நன்றி.
மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்கக் குழையும்
இழுத்தாப்புல விட்டு விடாதீங்க.
விருந்து.
அப்படி விடுங்க. வயிறாண்ட தெரியுதான், கொஞ்சம் இழுத்து விட்டு சொல்லுங்க.
சரி சரி. நன்றி. நன்றி. இந்த குறள் யாராச்சும்?
நம்முடைய மொழியில ஊடல் என்கிற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்க. ஊடல், பொய் கோபம். தலைவன் கார்காலம் வருவான் என்று சொல்லி சென்றான். தலைவி அவனுக்காக காத்து கொண்டிருக்கிறாள். சொன்ன நேரத்தில் தலைவன் வரவில்லை. அவன் மீது ஊடல் கொள்கிறாள். அவன் வந்து அவளை கொஞ்சுகிறான். அவள் விலகிச் செல்கிறாள். அவன் செல்வதாக திரும்பி செல்வதாக பாசாங்கு செய்கிறான். மீண்டும் அவளை அணைத்துக் கொள்கிறாள். ஊடுதல் காமத்திற்கின்பம், அதற்கின்பம் கூடி முயங்க பெறின் என்கிற குரட்பாதான் இதற்கான நிலை. அடுத்து மாணவர்கள் ஆர்வமாக வருகிறார்கள்.
உடுக்கை இழந்தவன் கை போல அங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு.
உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கன் இடுக்கண் களைவதாம் நட்பு. சிறப்பு. அடுத்து
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
மாணவிக்கு நன்றி. அவ்வளவு ஆர்வமாக அவர்களுடைய ஒவ்வொரு குறளும் அவர்கள் கண்டுபிடிப்பதை பார்க்கும்போது மிகவும் சிறப்பாகவும் பெருமையாகவும் இருக்கிறது. மாணவ மாணவிகளே, வள்ளுவத்தை படித்தவன் அறத்தை ஆயுதமாக எடுப்பான், அறத்தை ஆயுதமாக எடுப்பான், ஆள்வினையை உடுத்தி பறப்பான், கல்வியின் கரைகாண துடிப்பான், கல்வியின் கரைகாண துடிப்பான், சாதி மத பேதங்களை மறப்பான், வெறுப்பான், சமத்துவத்தை சமூகத்தில் விதைப்பான், காதலியையும் தன் காதலியையும் குறள் சொல்லியே அழைப்பான். வள்ளுவத்தை நீங்கள் அனைவரும் மூச்சாக கொள்ள வேண்டும். என் அமுத தமிழ் சொந்தங்களே, உங்கள் ஒவ்வொருவர் வீடுகளிலும் திருக்குறள் இருக்கட்டும். உங்கள் ஒவ்வொருவருடைய வீடுகளிலும் திருக்குறள் இருக்கட்டும். அந்நூலை வைத்த இடம் கூட மறக்கட்டும். அந்த நூல் ஒரு நாள் உங்கள் குழந்தைகளுக்கு கிடைக்கட்டும். அது அவர்கள் வாழ்வை உயர்த்தட்டும். இப்படி ஒரு அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கல்லூரி கல்வியினுடைய இணை இயக்குனர் அம்மா அவர்களுக்கும், தமிழ் வளர்ச்சி துறைக்கும், இந்த கல்லூரியினுடைய நிர்வாகத்திற்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய அனைத்து பேராசிரியர் பெருமக்களுக்கும், இவ்வளவு நேரம் அமர்ந்து நடிப்பை ரசித்து அதற்கு விடை கூறி மகிழ்ந்த அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் மனம் மொழி மெய்களால் நன்றி கூறி, மனம் குணமானால் வாழ்வு மனமாகும். நன்றி, வணக்கம்.
உடல் மொழி அமுது நிகழ்வில் வள்ளுவர் வருகிறார் நிகழ்வினை முனைவர் பிரபாகரன் ஐயா அவர்கள் மிகச்சிறந்த முறையிலே அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தென்னாங்கூரை சார்ந்தவர்கள் இங்கே நிகழ்த்தி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு மீண்டும்
வாழ்த்து.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.